THEAN VALLI channel சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்கலாங்கன்னா, அரவிந்த் கண் மருத்துவமனை, அதாவது மதுரையில் அரவிந்த் கண் மருத்துவமனை பற்றி பார்க்கலாங்க. மதுரையில் வந்து ஆர அரவிந்த் கண் மருத்துவமனை வந்து ஆதி காலத்தில் எப்போ ஆரம்பித்தாங்களோ அப்போவே வந்து எங்கள் வீட்லேயே வந்து எங்கள் அச்சி ஐயனை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோமுங்க. இப்போ நூற்றி அஞ்சு வருஷம் அவர் வாழ்ந்தார். அந்த கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து எந்த தொந்தரவுமே இல்லைங்க. அவருக்கு எப்போ கண் ஆப்ரேஷன் பண்ணுச்சோ அவர் இற இறக்க வரைக்குமே அவருக்கு வந்து கண்ணில் வந்து தலைவலியோ கண் வந்து வலியோ நீர் வலியோ எந்த தொந்தரவுமே கொடுக்கலைங்க. கண்ணாடியும் கொடுத்துருந்தாங்க அப்போலாம். நல்ல ட்ரீட்மெண்ட்டு அன்னைக்கு எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இன்ன வரைக்கும் ஒரு துளி குறைவில்லாத அதை விடவே இன்னும் அட்வான்ஸாக இப்போ வந்து நல்லா பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்போ இதில் வந்து யாரோ ஒருத்தர் நீங்கள் வந்து கண் பிரச்சனை இருந்து மதுரையில் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தைரியமாக போகலாங்க. அது வந்து யாராவது நம்மளை வந்து துணைக்கு வந்து யாராவது கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற கவலை கூட வேண்டாங்க. பணம் ஒன்று இருந்தால் போதும், இலவசமாகவும் பார்க்குறாங்க. அந்த லென்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சொல்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து வச்சு விடுறாங்க. இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. கண் வந்து ஒரு மங்கலாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து எல்லாம் குழந்தைகள்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, இல்லாட்டி வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பத்தினால நம்ம எப்படி தனியாக போய் அங்கே பார்த்துக்கிறதுன்னு சொல்லி யாருமே பயப்பட வேண்டாங்க. நம்ம வந்து உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டால் போதுங்க, அவங்க எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி க்ளீனாக வந்து கடைசி வரைக்கும் இருந்து பார்த்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அதனால் யாருமே பயப்படாமல் தைரியமாக போய் நல்ல முறையில் கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு நல்ல தெளிவான ட்ரீட்மெண்ட் பார்த்து விடுவாங்க. எவ்வளவு தொந்தரவு இருந்தாலும் சரிங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ அட்வான்ஸாக வந்துருச்சுங்க. பல நாடுகளில் இப்போ வந்து பல கிளைகள்லாம் இருக்குது. ஆனால் மதுரை அரவிந்தை பற்றி அந்த பழைய காலத்தில் எப்படி பண்ணாங்களோ அதில் கொஞ்சம் கூட மாற்று இல்லாமல் தெளிவான ட்ரீட்மெண்ட் பார்த்து காட்டுறாங்க. இப்போ வயசு பிள்ளைகள்லாம் வந்து நம்ம தனியாக எப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கிறது அப்படின்னு கூட ஒரு சிலர் பயந்துட்டுருக்கலாம். அந்த பயமே வேண்டியதில்லைங்க. எல்லாமே இப்போ லிஃப்ட்டு வசதியோட எல்லா வசதியும் இருக்குது. நர்ஸுகளும் வந்து நைட்டுக்கும் பகலுக்கும் மாற்றி மாற்றி நல்லா கவனிப்புங்க. நம்ம முதல்ல ஒரு தடவை போய் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு வந்துடணும். எப்போ வர சொல்கிறாங்க, என்ன மிஸ்டேக்கு கண்ணில், என்ன மாதிரி சொல்கிறாங்கன்னு தெளிவாக பார்த்துக்கிட்டு ஒரு டேட் குறிச்சிட்டு வந்துட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போயிட்டீங்கன்னா அன்றைக்கி நம்ம வந்து உள்ளே போ நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு வெளியே அனுப்பிச்சிக்க வரைக்கும் யாரோடைய உதவியும் தேவையில்லைங்க. எல்லாம் அவங்களே பார்த்துக்கிறாங்கன்னா பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க.
இப்போ நம்ம வந்து ஒருத்தர் வந்து ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நல்லா பார்த்துருக்குறாங்கன்னு சொல்லி அந்த நர்ஸுகளுக்கோ அல்லது வந்து ஒரு வாட்ச்மேன் முதல் கொண்டு அங்கே வேலை கேண்டீனில் வேலை பார்க்குறவங்களுக்கு முதல் கொண்டு நம்ம வயசானவங்களாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு பிரியத்துக்கு ஏதாவது கொடுக்கலாம்னு சொன்னால் கூட கண்டிப்பாக அவங்க வந்து வாங்க மாட்டாங்க. பணமே கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ந அந்த நாணயத்தை கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. மேனேஜ்மெண்ட் வந்து பயங்கரமாக இருக்குதுங்க, நல்லா நீட்டாக இருக்குதுங்க. அதோடு வந்து கேண்டீன் வசதியும் நல்லா நீட்டாக. இப்போ வந்து நம்ம பேஷண்ட்டுக்கு வந்து ஆரோக்கியமாக என்ன கொடுக்கணுமோ அதே மாதிரி தாங்க கூட இருக்கிற அட்டனருக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் அதிகம் வந்து செலவும் ஆகாதுங்க. நார்மலான அவங்க வந்து பிரதிபலனை எதிர்பார்க்காத புண்ணியத்துக்காக செய்கிற மாதிரி தான் இருக்குதுங்க பார்த்தா. அந்த அளவுக்கு தான் இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க. நானும் கேட்ட வரைக்கும் மதுரை அரவிந்தா சொல்லவே வேண்டியதில்லை, பக்காவான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறாங்க, பக்காவான கவனிப்பு அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் போய் பார்த்துட்டு இப்படி ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு நல்ல ஒரு தெளிவு எல்லாமே சொன்னாங்க. அது இதே மாதிரி தானே நம்ம அங்கே அந்த காலத்தில் ஐயனுக்கும் பண்ணாங்க, நம்ம அச்சையனுக்கும் பண்ணாங்க அப்படிங்கிறனால ம ஒரு நம்பிக்கையுடன் தான் நான் இப்போ சொல்கிறேன். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. டெய்லி ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டே தான் இருக்குதுங்க. ஆனால் வந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அதிக நாள் அங்கே வச்சுருக்க போகிறது இல்லைங்க. ஒரு நாள் அல்லது ரெண்டு நாளுக்கு மேலே அங்கே வச்சுருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் பக்குவமாக பார்த்துட்டு இரவு பகல் ரெண்டு நேரமும் கரெக்டாக எந்த ரெண்டு நேரமும் நர்ஸு வந்து கண்காணித்து பார்த்துட்டு கடைசி வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் தாட்டி விட்றாங்க. வெளியில் நம்ம வரும்போது மனம் குளிர்ந்து அவங்கள வாழ்த்திட்டு இறைவனுக்கு நன்றி, இறைவன் நேரில் இல்லை, இவங்க தான் இறைவன்ட்டு வர்றாங்க. எத்தனையோ பேர் அப்படி தான் வந்திருக்கிறாங்க. இப்போ கண் ஆப்ரேஷன்லாம் எங்கேயுமே தெளிவாகத்தான் பண்ணுறாங்க. எல்லா பக்கம் டாக்டர் நல்லா படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க, நல்லாத்தான் பண்ணுறாங்க. நிறைய டாக்டர் இருக்கிறாங்க. இவங்க மட்டும்தான் பெருசான்னு நீங்கள் யாருமே நினைக்க வேண்டாம். அந்த காலத்தில் நான் பண்ண அந்த காலத்தில் நான் வந்து அவங்க ஆரம்பித்த அன்னைக்கு பண்ணினதை இன்ன வரைக்கும் நம்ம இப்போ டெக்னாலஜியோட நல்ல மனப்பூர்வமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பணத்துக்காக பண்ணலை, கண் ஒளி கொடுக்கறதுல எல்லாரும் நூறு பர்சன்ட்னா அவங்க ஒரு ஒரு பர்சன்ட்னாலும் சேர்த்து தான் இருப்பாங்க. இலவசமாக பண்ணுறவங்களுமே மனம் குளிர வாழ்த்திட்டு தான் வருவாங்க. அவங்களுக்கும் அதே மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. அது தாராளமாகவும் இருக்குது. அவங்க சொன்ன டைம் கரெக்டாக இருக்குங்கிறாங்க. ஆனால் வந்து பணம் கட்டி பண்ணுறவங்களுக்குமே அவங்க மனம் குளிர அவங்க வாழ்த்திட்டு தான் வருவாங்க. மருந்து வந்து அவங்களுக்கு வந்து வயசானவங்களாம் இந்த கண் வந்து தெரியாமல் ஏதாவது ஊற்றிடுவாங்க, கொஞ்சம் எச்சா போயிரு, தவறி விழுந்துரு, ரெண்டு சொட்டு மூணு சொட்டுன்னு சொல்லி அவங்க சொன்ன டைமுக்கு அதை விட மறுபடி சேர்த்துட்டே மருந்து கொடுத்துருப்பாங்க, பத்தாத போகாது. எல்லாமே தெளிவு, எதுலேயுமே வந்து குறை சொல்லாத அளவுக்கு நடத்த ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியுது அவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போது. ஆனால் நாங்கள் அந்த காலத்துலேயே போனதுனால தான் இப்போ அதை விட பெஸ்ட்டாக பார்க்குறாங்க அப்படின்னு தான் இப்போ நான் சொல்ல வரேன். இப்போ நம்ம மதுரை கண் அரவிந்த் வந்து மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக இருக்குதுங்க. அதனால் வந்து என் நான் மனசார அவங்கள வாழ்த்துறேன். அடுத்தடுத்த ஜெனரேஷன் வரைக்குமே இவங்களுடைய பணி வந்து இறைவன் பணியாக மேன்மேலும் சிறக்க மனதார நான் வாழ்த்துகிறேன். அவங்க குடும்பமும் அவங்களுடைய அதற்காக அவங்க எல்லாருமே அங்கே ஒத்துழைக்கிறாங்க. அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணுன்ட்டு நான் மனசார வாழ்த்துறேன். என் வாழ்த்து மட்டுமல்லங்க, அங்கிருந்து வெளியே வர்றவங்க எல்லாருமே மனசார வாழ்த்திட்டு வருவாங்க. இதுதான் நிதர்சனம். நம்ம வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.